நிறைய பேர் கேட்குறாங்க, அதாவது சார் வசிய பொருத்தம் இல்லைன்னா திருமணம் பண்ணக்கூடாதுன்னு கேட்குறாங்க. வசிய பொருத்தம் இல்லைன்னா திருமணம் பண்ணக்கூடாதுன்னா பலருக்கு திருமணமே நடக்காது. காரணம், ஒரு சிலருக்கு தான் வந்து வசிய பொருத்தமே வரும், பலருக்கு வசிய பொருத்தம் வராது. பத்து பொருத்தங்களில் அதுவும் ஒரு பொருத்தம் தான். அதற்காக வசிய பொருத்தம் இருந்தால் தான் திருமணம் பண்ணணும் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. ஒரு பொருத்தம் பார்க்கும்போது அந்த இரண்டாம் இடம், ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம் யோகமான திசாபுத்திகள் நடக்குதா, கண்டத்துக்கு நிகரான திசாபுத்திகள் நடக்கிறதா, எட்டாம் இடத்து திசாபுத்தி அல்லது எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் திசாபுத்தி நடக்குதா அப்படின்னு பார்க்கணும். அதற்கடுத்து ஏழரை சனி, அஷ்டம சனி இந்த மாதிரிலாம் நடக்குதான்னு பார்க்கணும். ஆறு எட்டு ராசிகளாக இருக்கான்னு பார்க்கணும். கிரக சேர்க்கைகள், கிரகத்தினுடைய பார்வைகள், இதை முக்கியமாக நீங்கள் பார்க்கணும். இந்த வசிய பொருத்தத்தை மட்டும் பார்த்து பண்ணக்கூடாது.